திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astronandhakumar, ashwinijyothidam, Trichy மற்றும் சென்னை. நம்ம ASHWINI JYOTHIDAM YouTube சேனலை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற நாம யோகங்களோட சூட்சமங்கள் அப்படிங்கிற கேட்டகரியில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நாமயோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரீத்தி நாமயோகம். பொதுவாக பிரீத்தி நாமயோகத்தில் ஒரு குழந்தை ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் ஒரு ஜோதிடரோ இல்லை ஒரு அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட வேலையில செய்யக்கூடியவங்களோ இல்லை வந்து ஒரு ஓவியம் வரையக்கூடிய ஓவியர் ஆசிரியரோ இல்லை ஓவியம் டிராயிங் மேலே இன்ட்ரெஸ்ட் உள்ள ஒருத்தவங்களோ, அதே போல் ஒரு கண்டினியூஸாக ஒரு அன்பு பாசம் எல்லாருக்கும் மேலேயும் அளவற்ற அன்பு கொடுக்கக்கூடியவங்களோ யாராவது அந்த குடும்பத்தில் இருப்பாங்க. இல்லை பிரீத்தி நாமகத்தில் பிறந்தவங்களே அந்த மாதிரியான ஒரு ப- பலன்கள் உள்ளவங்களா இருப்பாங்க. வீட்டில் வந்து காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். அன்பு பாசம் நேசம் மிகுந்த ஒரு குடும்பமாக இருந்து அந்த குடும்பத்துல தான் இந்த மாதிரி பிரீத்தி நாமயோகம் குழந்தைகள் பிறக்கும். இது கரெக்டாக இருக்குங்கிறத செக் பண்ணி பாருங்க. இது போல ரொம்ப சூட்சமான தகவல்களை நாம யோகத்து மட்டும் இல்லாமல் நிறைய ஜோதிட மாந்திரிக தாந்திரிக தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்களையும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்க உங்களோட கமெண்ட்ஸையும் இதுக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம். திருநீலகண்டம், வாழ்க வளமுடன்.